ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து நான்காம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். கலையிலங்கும் அகல் அல்குல் கமலப்பாவை கதிர்முத்த வெண்ணகையால் கருங்கணாய்ச்சி முலையிலங்கும் ஒளிமணிப்பூன் வடமும் தேய்ப்ப மூவாத வரை நெடுந்தோள் மூர்த்தி கண்டீர், மலையிலங்கு நிறைச்சந்தி மாட வீதி வடவாரை மலையிலங்கு நிறைச்சந்தி மாட வீதி ஆடவரை மடமொழியார் முகத்து இரண்டு சிலையிலங்கு மனம் சிறை கொண்டிருக்கு நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. கலையிலங்கும் அகல் அல்குல் கமலப்பாவை கதிர்முத்த வெண்ணகையால் கருங்கணாய்ச்சி முலையிலங்கும் ஒளிமணிப்பூன் வடமும் தேய்ப்ப மூவாதவரை நெடுந்தோள் மூர்த்தி கண்டீர், மலை இலங்கு நிறைச்சந்தி மாட வீதி ஆடவரை மடமொழியார் முகத்து இரண்டு சிலை விலங்கி மனம் சிறை கொண்டிருக்கு நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்தன் செங்கண்மாலே. இப்படி இருக்க அர்த்தம். மலையிலங்கு நிறைச்சந்தி மாட வீதி ஆடவரை, அந்த ஊரில் இருக்கிற ஆண் மக்களை மலையிலங்கு நிறைச்சந்தி மாட வீதி, மலையை போன்றிருக்கிறது மாடங்கள், அதான் மலையிலங்கு மாட வீதி, அந்த மாதிரி இருக்கிற வீதியோட நிறைச்சந்தி, எல்லாரும் கூடுகின்ற ஒரு இடம், ஒரு சந்தி, ஒரு ஜங்ஷன். அதில் ஆடவரை, அங்கே இருக்கிற ஆடவர்கள், பொழுதுபோக்கின்றிருக்கிற ஆடவர்களை மடமொழியார் முகத்து, அழகாக பேசுகின்ற பெண்களுடைய முகத்தில் இருக்கிற இரண்டு சிலை, அது புருவம்தான் சிலைன்னு சொல்கிறார். இரண்டு சிலை, இரு சிலைகளைப் போல் இருக்கிற புருவங்கள் விளங்கி அதெல்லாம் அவர்களை கட்டுப்படுத்தி மனம் சிறை கொண்டிருக்கு நாங்கூர், அவர்களுடைய மனத்தை சிறைபிடிக்கும் நாங்கூர்.
சாதாரண அர்த்தம் என்னன்னா, நாங்கூரில் இருக்கிற ஆடவர்களை அங்கிருக்கும் அழகிய பெண்களின் புருவம் என்கிற வில் சிறை பிடிக்கிறதுங்கிறத இப்படி எழுதியிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம் நீங்கள். அது மலையிலங்கு மாடம், மலையை போன்ற மாடங்கள், அது நிறை வரிசையாக இருக்குது. அதில் ஒரு ஜங்ஷன் வருது. அந்த ஜங்ஷனில் பொழுதுபோக்கு கொண்டிருக்கிற ஆண்களை பெண்களுடைய புருவம் என்கிற வில் கவர்ந்து அவர்களை சிறைப்படுத்துகிறது, மனச்சிறைப்படுத்துகிறது அப்படின்னு படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ மலை இலங்கு நிறை சந்தி மாட வீதி ஆடவரை மடமொழியார் முகத்து இரண்டு சிலை விளங்கி மனம் சிறை கொண்டிருக்கு நாங்கூர். இப்படியா இருக்கு அந்த நாங்கூர். அந்த ஊரில் கலையிலங்கும் அகல் அல்குல் கமலப்பாவை கதிர்முத்த வெண்ணகையால் கருங்கணாச்சி. கலையிலங்குன்னா மேகலை அணிந்திருக்கிறார். இங்கே வந்து லக்ஷ்மி பிராட்டியும் நப்பின்னையும் சொல்லுகிறார் ஆழ்வார். கலையிலங்கும் அகல் அல்குல், அதாவது மேகலை அணிந்திருக்கிற இடுப்பை உடையவளும், கதிர் முத்த வெண்ணகையாள் ஒளி வீசுகின்ற முத்து போன்ற சிரிப்பை உடையவளுமான கமலப்பாவை லக்ஷ்மியும், கருங்கணாச்சி கருப்பான கண்களை உடைய நப்பின்னையும் சொல்கிறார். புரியுது உங்களுக்கு? கலையிலங்கும் அகல் அல்குல் கமலப்பாவை கதிர் முத்த வெண்ணகையாள் கருங்கணாச்சி. அவனை பற்றி சொல்லியாச்சு. முலையிலங்கும் ஒளிமணி பூண்படமும் தேய்ப்ப. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அவன் மார்பில் ஒளி வீசுகின்ற மணிகள் நிறைந்த ஆபரணங்கள், பூர்ண ஆபரணங்கள், வடமும் தேய்ப்ப மாலை போட்டுருக்கான். எல்லாம் ஆபரணம் தான் போட்டுருக்கிற ஆபரணங்கள். முலையிலங்கும் ஒளிமணி பூண் வடமும் தேய்ப்ப. சாதாரண அர்த்தம் அவர்கள் மார்பில் அணிந்திருக்கிற ஆபரணங்கள். அது என்ன தேய்ப்ப? அதெல்லாம் பெருமாள் மேலே தேய்கிறது. எப்போ பெருமான் அவர்களை அணைத்து கொள்ளுகிற போது இந்த காரியம் நடக்கும் இல்லையா? அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம முலையிலங்கும் ஒளிமணி பூண் வடமும் தேய்ப்ப மூவாத வரை நெடுந்தோள். இது மாதிரி அவர்களோடு அவன் சேர்ந்து இருந்தாலும், கலவியில் இருந்தாலும் சம்ஸ்லேஷம் பண்ணினாலும் மூவாத வரை நெடுந்தோள் எப்பொழுதும் யௌவனமாக இருக்கிற மலையைப் போன்ற தோளை உடைய மூர்த்தி கண்டீர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மால். அதாவது லக்ஷ்மியோடும் நப்பின்னை பிராட்டியோடும் சேர்ந்திருந்த போதும் எப்பொழுதும் இளமையாக இருக்கும் பெருமான் தான் திருத்தெற்றியம்பலத்தில் இருக்கும் செங்கண்மால் அப்படின்னு சொல்கிறார். திருத்தெற்றியம்பலம் எப்படி இருக்குன்னா அது நாங்கூரில் இருக்குது. நாங்கூரில் மலையை போன்ற மாடங்கள் நிறைந்த வீதி, அந்த சந்தியில் அந்த ஜங்ஷனில் பொழுதுபோக்கு கொண்டிருக்கிற ஆடவர்களை பெண்களுடைய புருவம் என்கிற வில் மனச்சிறையில் வைக்கிறது அப்படின்னு ஓவரால் அர்த்தம் பண்ணிக்கலாம் இந்த பாசுரத்துக்கு. பாசுரத்தை நல்லா ஒரு தினம் படித்தா இன்னும் புரிஞ்சுவிடும் உங்களுக்கு. கலையிலங்கும் அகல் அல்குல் கமலப்பாவை கதிர்முத்த வெண்ணகையால் கருங்கணாச்சி முலையிலங்கும் ஒளிமணிப்பூன் வடமும் தேய்ப்ப மூவாதவரை நெடுந்தோள் மூர்த்தி கண்டீர் மலையிலங்கு நிறைச்சந்தி மாட வீதி ஆடவரை மடமொழியார் முகத்து இரண்டு சிலை விளங்கி மனஞ்சிறை கொண்டிருக்கும் நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. இரண்டு சிலைனா இரண்டு புருவங்கள், விலங்கினா அவர்களுடைய மனத்துக்கு விலங்கிட்டு மனச்சிறை கொண்டிருக்கும் நாங்கூர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.